என்னன்றால் நான் உங்களுக்கு பழைய இந்த சீனியராகவே கதைக்கத்தான் ஆசைப்படுறேன் ஒரு சில விஷயம் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கு இடையில நடுவில் அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டு என்னடா நினைக்கிறேன் சில நேரில் உங்களுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமா வந்து சொல்லப்பட்டதோ தெரியல அதால நான் உங்களுக்கு அதை நேராக சொல்லி போட்டு இதுல ஆக்சனால எடுப்போம் பாக்குறேன் என்னடான்னா எனக்கு வேணுங்க இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்ல அவன் பாய் அவன் என்னோட ஒரு பிரச்சனையும் போறான் என்னோட அவனே அண்ணன் அங்க உணஞ்சு ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல நான் அத அவனை கிளியரா சொல்லி விட்டேன் நான் அவனோட சமீரன் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில ஹாஸ்பிடல்ல போய் பார்த்துட்டு என்ன ரூம் வேணுமென்றாலும் அதை கேட்க சொல்லி நான் அதை தாரணுன்னு சொல்லி எனக்குன்னா அந்த பிள்ளைங்க இருக்கிற பழைய ஓபிடி பிள்ளைங்க லோக்கல் கிளினிக்கல் காம்ப்ளெக்ஸ்

எனக்கு ஒன்றும் லீகலாத்த வேலை இப்போதைக்கு இப்ப எத்தனையோ செய்ய இருக்கேக்க இந்த அந்திரப்பட்டு ஜெயமோ நான் நீ வந்தோடன சொன்னது இல்ல இருக்கும் அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடுங்கிற அவனோட அடிபடாயங்களா கடைசியா என்னையே

அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுல வந்து நீங்க லீகலா கடிதம் கொடுத்துருக்கீங்க ஃபார்மல் இன்குயரி இல்ல நான் எஸ்எல்எம்சி இது படிப்பிக்கற நான் லெக்சர்ஸ் எனக்கு சொல்ல ஒரு ஃபார்மல் இன்குயரி இது வந்து எஸ்எல்எம்சி இல்ல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர வந்து எஸ்எல்எம்சி யாருக்கு எனக்கு இதர கம்ப்ளைன்ட் எழுத போறேன் உங்களுக்கு எதரா தான் எழுத போறேன் நீங்க இன் வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க இந்த சப்போர்டினேட்டர் verbal instruction பண்ணி நீங்க ஓ இந்த サப்போரடினேட் உங்களுக்கு தெரியாது நான் என்ன செய்யறadim இங்கிலீஷ் இந்த サப்போரடினேட் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கீங்க இந்த ஹாஸ்பிடல்ல உங்களுக்கு ஒரு கவர் லெட்டரும் இல்ல உங்களுக்கு ஒரு லீகல் অথாரிட்டியும் இல்லாம இந்த லீகல் லெட்டருக்கு நீங்க வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருவீங்க கம்ப்ளை பண்ண வர Verbal instruction பண்ணினதுக்கு எவிடன்ஸ் இருக்கோ ரைட் அதோட எம் கதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்

நீ வந்து என்ன অথாரிட்டில எனக்கு கால் பண்ணி இப்ப கலைக்கறேன்னு சொல்லு. நான் சொன்னா நீங்க ஒரு வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுத்துருக்கீங்க இந்த ஜேஎம் இந்த வெர்பல் रिक्वेस्ट கொடுத்தனா இந்த ஜேஎம் ஒரு ஜேஎம் ஓக்கு நான் லெட்டர்ல பிடிக்கு கொடுத்துருக்கனதை விட வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுக்க இல்ல. நீங்க அப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ண இல்ல எங்க இந்த ஜேஎம் ஓ வந்து அவன் அவன் என்னட்ட ஒரு ஒபினியன் கேட்ட நான் இப்ப மாத்திரத கொண்டு ஒரு குட்டி ரூம் 2 மீட்டர்ஸ் ரூம்ல இல்ல மாத்திரத நான் 2 மீட்டர்ஸ் ரூம்ல எக்ஸாமினேஷன் செய்யல. ரைட் நீங்க அத நீங்க அத சொல்லி அவருக்கு அப்ப நீங்க இந்த ஆல்ரைட் அப்ப என்ன ஆர்டர கம்ப்ளை பண்ணனும் நீங்க இப்ப

முதல்ல எம்எஸ் ஒரு கன்சல்டனுக்கு தேவையில்லாம கோல் எடுத்து கதைக்கல தேவையில்லாம கோல் எடுக்கல இந்த ஃபுல் ரெக்கார்டிங் என்னட இருக்கு நான் உங்களுக்கு ஒரு தேவையில்லாம எடுக்கல நீங்க வெர்பலா இந்த சப்போர்டினேட்டுக்கு கொடுத்து அவர் இன் ரைட்டிங்ல தந்தும் இருக்கிறார் அத தான் நான் இப்ப தம்பி நீ என்ன செய்து கோல் சரிதானே எனக்கு இப்ப டிஸ்டர்ப பண்ண நான் நாளைக்கு எக்ஸாம்க்கு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கேன் நான் அதால தான் நான் அப்போதே ஆன்சர் பண்ணல சரிதானே ஓகே பட் இந்த கன்வர்சேஷனும் இந்த கன்வர்சேஷனும் இந்த லெட்டரும் ஃபார்மல் இன்குயரிக்கு எதிரா உங்களுக்கு எதிரா ஜூஸ் பட் பண்றது நான் இப்பவே சொல்லுறேன் ஓகே ஓகே Okay thank, okay, you. Bye. okay, thank you, sir.